வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது L C M H C F sum. ஒரு வீட்டில் நான்கு அலைபேசிகள் உள்ளன. காலை ஐந்து மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். அதன் பின் முதல் அலைபேசியானது ஒவ்வொரு பதினைஞ்சு நிமிடங்களிலும், இரண்டாவது அலைபேசியானது ஒவ்வொரு இருபது நிமிடங்களிலும், மூன்றாவது அலைபேசியானது ஒவ்வொரு இருபத்தஞ்சு நிமிடங்களிலும் மற்றும் நான்காவது அலைபேசியானது ஒவ்வொரு முப்பது நிமிடங்களும் ஒலிக்கின்றன எனில் அவற்றை மீண்டும் எப்போது நன்றாக ஒலிக்கும் கேட்டால், இது இப்படி கேட்டாங்கன்னா
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எல்சிஎம் பார்த்துக்கலாம். பதினஞ்சு கமா இருபது கமா இருபத்தஞ்சு கமா முப்பது. இதில் போட்டோம்னா முதல்ல சின்ன நம்பர் இருந்து போட ஆரம்பிச்சோம். இப்போ ரெண்டு ரெண்டு ஒன்று பதினஞ்சு அப்படியே இருக்கும். பதினஞ்சு ரெண்டு இருபது, இருபத்தஞ்சு அப்படியே இருக்கும். பதினஞ்சு ரெண்டா முப்பது. திருப்பி ஒரு ரெண்டாவில் போடுவோம், பதினஞ்சு அப்படியே இருக்கும். இங்கே இரண்டா பத்து, இருபத்தஞ்சு, பதினஞ்சு. இப்போ இது அஞ்சால போடலாம். அஞ்சால போட்டோம்னா மூவஞ்சா பதினஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு. இப்போ இது மூவால மூணாவது போடுவோம். ஒன்று ஒன்று அஞ்சு மூணு, சாரி ஒன்று. அடுத்து அஞ்சால போட்டோம்னா ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று கமா ஒன்று. இந்த கடைசி ஒன்று வர வரைக்கும் மீச்சு மாலை செய்யணும். நீங்கள் மீச்சு மாலை வந்து ரொம்ப நீங்கள் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதில் இந்த மாதிரியே நீங்கள் அஞ்சு அப்படி எடுத்துக்கலாம். இப்போ எல்சிஎம் போட்டோம்னா ரெண்டு கமா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு நாலு பதிமூணு பதினஞ்சு, இங்கே ஒரு அஞ்சு. நான் பதினஞ்சு நாங்கள் அறுபது இன்ட்டு அஞ்சு ஆறஞ்சா முப்பது, முந்நூறு வருது. சரிங்களா? இப்போ முந்நூறுங்கிறது நிமிடம். இதை நம்ம மணி நேரமாக மாற்றினோம்னா அறுபது நிமிடம்ங்கிறது அறுபது நிமிடம்ங்கிறது ஒரு மணி நேரம். அப்போ நான் முந்நூறு நிமிடம்ங்கிறது எத்தனை மணி நேரம் கேட்குறாங்க. அப்போ என்ன செய்யணும்? முந்நூறு பை அறுபது, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆச்சு, இங்கே அஞ்சு. இப்போ ஐந்து மணி நேரம் கழித்து அஞ்சு மணிக்கு ஒலிக்காது, ஐந்து மணி நேரம் கழித்து ஒலிக்கும். அப்போ நான் ஏற்கனவே இங்கே அஞ்சு மணிக்கு ஒலிக்கும்னு போட்டிருக்காங்க. அஞ்சு மணிக்கு நான் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு சீக்கிரம் டு பத்து மணிக்கு ஒலிக்கும். இப்போ நான் இதுக்கான ஆன்சர் வந்து காலை பத்து மணி ஐந்து மணி நேரம் கழித்து ஒலிக்கும். நன்றி, வணக்கம்.